எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருமே அறிந்த ஒரு விஷயங்க. ஓ ராசி, நட்சத்திரம், ஜாதகம் எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகமானது எழுதிடுவாங்க. மொத்தமுள்ள பனிரெண்டு ராசிகள் இருக்கிறது. அதில் முதன்மையானதும் ரொம்பவும் முக்கியமான ராசியாகவும் இந்த ராசியில் இவங்க நாமளும் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு பல பேரும் ஆசைப்பட்டு ஏங்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த மேஷம் ராசி நண்பர்களுக்கு aadi madham நிறைவடைந்து ஆடி மாதத்தில் இருக்கிறோம். இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, அவங்க இந்த டைமில் பார்த்திங்களா எந்தெந்த விஷயங்கள் செஞ்சால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் aadi madham அம்மனுக்குரிய மாதம். இந்த அமாவாசையில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளுமே பார்த்திங்களா நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்னு பஞ்சபூதங்களை உள்ளடக்கிறது. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் பார்த்திங்களா ஏதோ ஒன்று இருக்கும். அது போல தாங்க மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேச ராசிக்காரர்கள் பொதுவாக எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளையும் சரிங்க, த சவால்களையும் சரிங்க தைரியமாக கையாளக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மேஷ ராசி நண்பர்கள். இவங்களை பார்த்திங்களா இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய நண்பர்கள். மேச ராசிக்காரர்கிட்ட நட்பு கொண்டாலே பல விதமான புதிய அனுபவங்களை நம்மளோட வாழ்வில் சந்திக்கலாம். இந்த ராசினருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்குங்க. ஆனால் அது அவங்களோட சோம்பேறித்தனத்தால் தான் வீணாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசிக்காரருக்கு பார்த்திங்களா பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருப்பாங்க. மற்ற ராசிக்காரர்கள் பார்த்திங்களா மேச ராசிக்காரர்களை விரும்புவதற்கான இந்த காரணங்கள் தாங்க சொல்லப்படுது. மேலுமே இந்த ராசி ரொம்பவும் அற்புதம் வாய்ந்த ராசி. இவங்க மிகவும் நகைச்சுவை உணர்வு கொண்டவங்க, குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம aadi madham முடிந்து ஆடி மாதம் பிறந்துருச்சுங்க. இந்த ஆடி மாதத்துல பல அற்புதங்கள் இருக்குங்க. aadi madham பண்டிகைகளோட ஆரம்பமாகவும் பக்திக்கு உகந்த ஒரு மாதமாகவும் நாம சொல்லலாம். பூமாதேவி அவதரித்த உன்னதமான மாதம் தாங்க இந்த aadi madham. அதனால தான் aadi madham அம்மனுக்கு பிரியமானதாகவும் பண்டிகைகளோட தொடக்க மாதமாகவும் கொண்டாடப்படுகிறது. அதனால் பார்த்தீங்களா இந்த நம்மளுடைய மேச ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் அம்மன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப உகந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. நீங்கள் உங்களோட வீட்டில் முன்னோர்கள் யாராவது இருந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையை தவற விடாதீங்க.
அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களோட ஆசிகளை பெற்று பலவிதமான துன்பங்கள், தோஷங்கள், சாபங்கள் இருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாளாகவும் இந்த ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஜூலை வரக்கூடிய அற்புதமான ஆடி அமாவாசையில் இந்த நாளை தவற விடாமல் மறக்காமல் திதி கொடுத்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இதுவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த ஆடி மாதத்தில் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே மேசராசி நண்பர்களுக்கு எந்த அளவுக்கு மாற்றத்தை கிரகநிலைகள் ஏற்படுத்தியிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். மேச ராசி இந்த மாதம் முழுவதுமே உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பார்த்தீங்களா ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பணவரவு சிறப்பாகவே இருக்கும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றமான ஒரு நிலையானது உங்களுக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் நிலம் வீடு வாங்குறவங்க சொத்துல இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் அனைத்துமே அனைத்து பிரச்சனைகளுக்குமே விலகக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த மாதமாக உங்களுக்கு இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி நிலவக்கூடிய அற்புதம் நிகழக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட கிரக நிலைகள் ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. இந்த மேஷ ராசியில பிறந்த நண்பர்களுக்கு பல பேரும் இயங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ராசி தான் மேஷம் ராசி. இந்த மேஷ ராசி பார்த்தீங்களா துர்க்கையை வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் பார்த்தீங்களா நெருக்கடியான ஒரு சூழலானது உருவாகும். பிள்ளைகளால் பிரச்சனைகளும் சொத்துல வழக்கு ஏற்படவும் சில பேத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு பகவானால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே வருமானத்துக்கு இந்த காலகட்டத்தில் பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சுக்கிர பகவானால் பொன் பொருளும் சேரக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் அதிகரிக்கும். நினைத்த வேலை அனைத்துமே நினைத்த நேரத்தில் நடக்கும். பொருளாதார நிலையமும் சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனபயமானது உங்களுக்கு உண்டாகும். குருவின் பார்வையானது ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால கனவு அனைத்துமே நனவாகக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா புதிய சொத்துக்களும் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேசராசி நண்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், அதே மாதிரி பார்த்தீங்களா பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் கேது, லாபஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் கிரகநிலைகளானது உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாகத்தான் அமைஞ்சிருக்கு. மருத்துவம் சார்ந்த செ செலவுகளானது உங்களுக்கு ஏற்பட சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தால் கூட ரொம்ப பெரிய பிரச்சனை வராததுக்கு ஒரு கிரகநிலைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது.
ஆயுதங்கள் கையாளும் போது, வாகனங்களை ஓட்டும் போதும் சரிங்க, நீங்கள் எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலானது இந்த டைமில் பார்த்தீங்களா கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் கூட பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களோட கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலுமே வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையுங்க. மேல் அதிகாரிகளிடம் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது ரொம்பவும் நல்லது. பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்பட சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே நிம்மதியாக நிம்மதி குறையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்ல காதாக சொல்லப்படுது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுங்க. இருந்தால் கூட பெண்களுக்கு சமையல் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் பார்த்தீங்களா பேரும் புகழும் கௌரவமும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகள் பார்த்தீங்களா மக்களோட ஆதரவை பெற கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளானது உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்களா கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே திறமைக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களோட ஆதரவுகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண கூடுதல் கவனத்தோடு ஒரு மனதோடு நீங்கள் மனதை தளரவிடாமல் படித்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் பல அம்மன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா மேசராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக ஒன்றாகவும் சொல்லப்படுது. இந்த வாரத்தோட தொடக்கத்தில் உங்களோட மனம் பார்த்தீங்களா ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொண்டிருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து புனித ஸ்தலங்களுக்கு செல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அல்லது சிறிய பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளானது உங்களுக்கு அமையும். ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. பழைய நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பானது கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஏற்கனவே செஞ்ச முதலீடுகள் மூலம் இந்த வாரமானது உங்களுக்கு பணம் கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த வாரமாகவும் உங்களோட வேலையில் பாராட்டுகளும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் நம்மளுடைய மேஷ ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முடிந்த வரைக்குமே அம்மன் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த aadi madham ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க நினைத்தால் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தை நீங்கள் தவற விடாதீங்க.
இதனால் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களோட ஆசையானது கிடைத்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த ஆடி மாதமும் ரொம்பவும் முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மேஷ ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி பார்த்திங்களா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷ ராசியில் பிறந்தவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அதே மாதிரி பார்த்திங்களா உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.